வணக்கம். அன் அஇஅதிமுகவின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டமானது வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம்னால் கூட இருப்பதாக தற்பொழுது அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்து தற்பொழுது இந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒவ்வொரு கட்சிகளுமே பார்த்தோம்னால் ஆண்டிற்கு இரண்டு முறை செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை கூட்டி முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். இது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒவ்வொரு கட்சிகளினுடைய வந்து விதிகளுக்கு உட்பட்டதாகவும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே டிசம்பர் மாதத்தில் அஇஅதிமுகவின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் கூடி முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவது வழக்கம். இன்னும் தேர்தலுக்கு ஓராண்டு காலம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் இந்த அஇஅதிமுகவின் பொதுக்குழுவானது கூட இருப்பது குறிப்பிடத்தக்கது. கழக சட்ட திட்ட விதிகள் பதி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஐந்தின் படி வருகின்ற பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி பேலஸ் மண்டபத்தில் கழக அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன் அவர்கள் தலைமையில் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கழக செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரும் தனித்தனியே அழைப்பிதழை அனுப்பி வைக்கப்படும். உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு அனுப்பப்படும் அழைப்பிதழுடன் தவறாமல் வருகை தந்து பொதுக்குழுவில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு கழக பொதுக்குழுவானது கூட இருப்பதாகவும் வந்து ஒரு தகவலான பரவி வந்த நிலையில் தற்பொழுது இதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதே போன்று வழிகாட்டு குழு என்ற ஒரு குழுவை உருவாக்கி அவர் தமிழகம் முழுவதும் கட்சியின் ஒன்றிய அதே போன்று கிளை நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துவதற்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த கூட்டங்களானது கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் மதுரை, திருநெல்வேலி, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற அந்த கூட்டங்களில் பார்த்தோமெனால் அஇஅதிமுகவின் உட்கட்சி பூசல், அதே போன்று அடிதடி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த பொதுக்குழுவானது வந்து கூட இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என தெரிய வருகிறது. அதே போன்று முக்கியமான தீர்மானங்கள் வந்து தமிழக அரசை கண்டித்தும், அதே போன்று பாஜக அரசை வந்து எல்ஐசி உள்ளிட்ட இதில் ஹிந்தி உள்ளிட்டவை மொழி திணிப்பை கண்டித்தும் இதில் தீர்மானங்கள் நிறைவேற்றி முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிய வருகிறது.